திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் தொண்ணூற்றி இரண்டு, பாயிரம் ஐந்து, திருமூலரின் வரலாறு. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நந்தி அருளாலே மூலனை நாடிப்பின் நந்தி அருளாலே சதாசிவன் ஆயினேன். நந்தி அருளால் மெய்ஞானத்துள் நண்ணினேன். நந்தி அருளாலே நான் இருந்தேனே. குருநாதராகிய இறைவனின் அருளினால்தான் நான் இடையன் மூலனின் உடலில் புகுந்தேன். அதன் பிறகும் அவரின் அருளினால்தான் அந்த உடலிலேயே தவ நிலையில் இருந்து சதாசிவமாகவே மாறினேன். அவரின் அருளினால்தான் உண்மையான ஞானத்தை அடைந்து அதனுள்ளேயே உறைந்திருந்தேன். அவரின் அருளினால்தான் அவரோடு எப்போதும் இருந்தேன். மெய்ஞானம் பெற்றேன் சிவபெருமானின் திருவருளால். மூலாதாரத்தில் உள்ள உருத்திரனையும் பின் சிவபெருமானின் அருளால் சகஸ்ரதலத்தில் உள்ள சதாசிவமூர்த்தியையும் தரிசித்து மெய்ஞானம் பெற்று சிவபெருமானின் அருளில் நிலை பெற்றிருந்தேன் என்கிறார் திருமூலதேவ நாயனார்.
திருத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.